வணக்கம். இந்த வீடியோவில் 1500 வருஷங்கள் பழமையான viralimalai murugan கோயிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. viralimalai நம்ம ஏகப்பட்ட முருகன் கோயிலை பார்த்துருப்போம். ஆனால் ஒரு சில கோயில்கள் இவ்வளவு பழமையான இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த கோயிலாக இருந்தும் பெரிய அளவில் தமிழ்நாடு முழுக்க நிறைய மக்களுக்கு தெரியாமல் இருக்கே அப்படின்னு நம்ம ஆதங்கப்படுவோம். அப்படிப்பட்ட ஒரு கோயில் தான் விராலிமலையில் இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானுடைய கோயில். சரி, இந்த viralimalai எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, புதுக்கோட்டை மாவட்டத்துடைய ஒரு கார்னரில் இந்த viralimalai இருக்குது. என்னதான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த viralimalai இருந்தாலும் திருச்சி விராலிமலை அப்படின்னு சொன்னாதான் நிறைய பேருக்கு தெரியும். திருச்சியுடைய அவுட்டரில் இந்த viralimalai இருக்குது. இந்த கோயிலில் அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, உண்மையாகவே பழந்தமிழன் இந்த சாமியை கும்பிட்டுருக்கான் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக ஒரு சாதாரண மனுஷன் எப்படி சுருட்டு பிடிப்பானோ அது மாதிரி இந்த கோயிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு சுருட்ட படையலாக, எப்படி ஒரு முனியாண்டி சாமிக்கு ஒரு கருப்பசாமிக்கெல்லாம் சுருட்ட படையலாக வைப்பாங்களோ அது மாதிரி இந்த கோயிலில் இருக்கக்கூடிய முருகனுக்கு சுருட்டு படையலாக வைக்கப்படுது. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் எவ்வளவு பழமையான கோயில், எப்படிப்பட்ட வழக்கமெல்லாம் இந்த கோயிலில் இருக்கு அப்படின்னு. அது மட்டும் இல்லாம இந்த கோயில் அருணகிரிநாதரால பாடப்பட்ட ஒரு முக்கியமான முருகப்பெருமானுடைய தலம். அருணகிரிநாதர் இந்த கோயிலை பற்றி மட்டும் 18 முறை அவருடைய திருப்புகழ்ல பாடியிருக்காரு. அது ஏன் அருணகிரிநாதர் 18 முறை இந்த கோயிலை பற்றி பாடினாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, அஷ்டமா சித்திகள்னு சொல்லப்படக்கூடிய கூடு விட்டு கூடு பாயக்கூடிய சித்தர்களுடைய சித்தின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட சித்து விளையாட்டுகளை எல்லாம் முருகப்பெருமான் இந்த இடத்துல வச்சு தான் அருணகிரிநாதருக்கு போதிச்சிருக்காரு. அருணகிரிநாதர் அந்த சித்து விளையாட்டை பயன்படுத்தி அவருடைய பிற்காலத்தில் நிறைய வேலைகளை பார்ப்பாரு. அப்படி முருகப்பெருமானுடைய மிகச்சிறந்த அடியாரான அருணகிரிநாதருடைய வாழ்க்கையிலையும் இது ஒரு முக்கியமான தலமாக இருக்கு. ஒரு காலத்தில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த virali மலையானது சரியான வனாந்திரத்துக்கு நடுவில் இருந்த ஒரு மலையாக இருந்துச்சு. இன்னைக்கு இந்த மலையை, இந்த முருகப்பெருமானுடைய இந்த குன்றை சுற்றி ஒரு மிகப்பெரிய ஊரே உருவாயிருச்சு. இந்த விராலி மலைக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஏகப்பட்ட மயில்களை நம்மளால பார்க்க முடியும். முருகப்பெருமான் வாசம் செய்யக்கூடிய மலை அப்படிங்கிறத ஆணித்தரமாக நிரூபிக்கக்கூடிய அளவுல நூற்றுக்கணக்கான மயில்களை இந்த ஒரு குன்றுல, இந்த விராலி மலையில நம்மளால பார்க்க முடியும். சரி, இந்த கோயிலுடைய வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, 1500 வருஷங்கள் பழமையான கோயில் அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த 1500 வருஷங்களுக்கு முன்னால ஒரு வேடன் ஒரு வேங்கையை துரத்திக்கிட்டு இந்த மலை மேல, இந்த குன்று மேல வேட்டையாடுறதுக்காக ஓடி வந்துகிட்டு இருக்கான். ரொம்ப தூரமா அந்த வேங்கையை அவன் விரட்டி வரும்போது ஒரு இடத்துல அந்த வேங்கை மேல அவன் அம்பை பாய்ச்சிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது அங்க நின்றுக்கிட்டு இருந்த ஒரு குரா மரத்துக்குள்ள போய் அந்த வேங்கை மறைஞ்சு போயிருது. நல்லா புரிஞ்சுக்கிறணும், வேங்கை வந்து குரா மரத்தில் எதுலையும் பொந்துலையோ புதர்லையோ போய் ஒளிஞ்சுக்கிறல, அப்படியே ஓடி வந்த அந்த வேங்கையானது குரா மரத்துக்குள்ள போய் மறைஞ்சு போயிருது. இதை பார்த்த வேடனுக்கு ஒரே ஆச்சரியம். இங்க நிற்கிறது ஒரே குரா மரம் தான், அந்த வேங்கை எங்கேயும் போயிருக்க வாய்ப்பில்லை, அந்த மரத்து மேலே ஏறவும் செய்யலை. அப்படி இருக்கும்போது இந்த மரத்து மேலே நேராக வந்து மோதி அப்படியே ஒரு வேங்கை மறைஞ்சு போகுது அப்படின்னு சொன்னா இங்க என்ன நடக்குது அப்படின்னு அவன் திகைச்சு போய் நிற்கிறான். அப்படி நிற்கக்கூடிய அந்த நேரத்திலேயே அங்க ஒரு மயிலானது அவனுக்கு தென்படுது. விபூதி வாசமானது அந்த குரா மரத்தை சுத்தி நிறைஞ்சிருக்கு. உடனே அந்த வேடனுக்கு இங்க நடக்கிறதெல்லாம் தெய்வ செயல் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு முருகப்பெருமான் தான் தான் இருக்கக்கூடியதை இந்த குராமரத்தடியில இந்த விராலி மலையில நான் இருக்கிறேன் அப்படின்னு அவருடைய இருப்பை காட்டும் விதமாக இப்படி ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தியிருக்காரு அப்படின்னு அந்த வேடன் புரிஞ்சுக்கிட்டு அவன் பார்த்த அந்த விஷயத்தை ஊர் மக்கள்கிட்ட எல்லாம் சொல்லி அதுக்கப்புறமா இங்க முருகப்பெருமானை பிரதிஷ்டை பண்ணி அவங்கெல்லாம் கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் விராலிமலையில முருகப்பெருமான் தான் இருக்கிறேன் அப்படின்னு காட்டி கொடுத்த வரலாறு. சரி, இந்த குராமரம்னு சொல்றமே, இந்த மரத்துக்கும் முருகப்பெருமானுக்கும் அப்படி என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்டா, பொதுவாகவே குராமரமானது முருகப்பெருமானுக்கு உகந்த மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு குரா மலரை வச்சு அர்ச்சனை பண்ணோம்னா குறைவில்லாத செல்வம் கிடைக்கும் அப்படின்னு சங்க இலக்கியத்துல அகநானூறுல கூட ஒரு பாட்டு இருக்கு. குரவு மலர்ந்து அர்ச்சிரம் நீங்கிய அரும்பத வேணில் அப்படின்னு சொல்லி இந்த குரா மரத்துடைய அருமையை பத்தி பாட்டு பாடுறாங்க. அதுலயும் நம்ம பழனி மலையில எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா அங்க முருகப்பெருமான் இடும்பன் கிட்ட தன்னுடைய திருவிளையாடலை நிகழ்த்தியிருப்பாரு அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த திருவிளையாடலானது ஒரு குராமரத்து அடியில முருகப்பெருமான் நின்னுதான் அந்த திருவிளையாடலே பண்ணியிருப்பாரு. இன்னைக்கு வரைக்கும் பழனிக்கு போனோம்னா குராவடிவேலர் சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த குராமரத்தடியில வேலவருடைய அந்த சன்னதியை நம்மளால பார்க்க முடியும். பழனி மட்டும் இல்லாம நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவிடைக்கள்ளி முருகன் கோயிலா இருக்கட்டும், காரமடையில் இருக்கக்கூடிய குழந்தை வேலாயுத சாமி கோயிலா இருக்கட்டும், இங்கெல்லாம் இப்ப சொல்லக்கூடிய இந்த குராமரமானது தல விருட்சமாக இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறலாம். சரி, முருகப்பெருமான் இந்த இடத்துல இருக்கிறத காட்டிட்டாரு, மக்கள் எல்லாம் கும்பிட ஆரம்பிச்சாங்க அப்படின்னு நமக்கு புரிஞ்சு போச்சு. அருணகிரிநாதருடைய வாழ்க்கையில இந்த viralimalai முருகன் எப்படி தன்னுடைய சித்து விளையாட்டுகளை விளையாடி அவருக்கு அஷ்டமா சித்திகளை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, அருணகிரிநாதர் முருகப்பெருமான் மேல இருந்த அதீத பக்தியால வயலூருக்கு, திருச்சியில இருக்கக்கூடிய வயலூர் முருகன் கோயிலுக்கு வருவாரு. அங்க முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்து அவருடைய நாக்குல ஓம் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை எழுதி திருப்புகழை பாட வச்சிருப்பாரு. அப்படி வயலூர்ல முருகப்பெருமான் காட்சி கொடுத்ததோடு இல்லாம விராலிமலைக்கு போய் அவரை தரிசிக்கணும் அப்படின்னு அருணகிரிநாதர்கிட்ட சொல்லியிருக்காரு. அதனால அருணகிரிநாதர் அந்த காலகட்டத்தில் காடும் மலையுமா இருக்கக்கூடிய பல இடங்களை தாண்டி இந்த viralimalai முருகனை தரிசிக்கிறதுக்காக வந்துகிட்டு இருக்காரு. அப்படி திருச்சியிலிருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வெளியே இருக்கக்கூடிய இந்த விராலிமலைக்கு அவர் வந்துகிட்டே இருக்கும்போது அவருக்கு வழி தெரியாம போயிருது, திகைச்சு போய் நிற்கிறாரு. எப்படி விராலிமலைக்கு போறது, எங்கிட்டு போனாலும் ஒரே மாதிரி தெரியுதே அப்படின்னு அவர் நிற்கும் போது அங்க ஒரு வேடன் வந்து நம்முடைய அருணகிரிநாதருக்கு விராலிமலைக்கு போறதுக்கு வழிகாட்டியிருக்காரு. வழிகாட்டுறாருன்னு சொன்னா விராலிமலையில ஒரு பெரிய பாறை இருக்கும். அந்த பாறை வரைக்குமே வந்து இதுதான் முருகனுடைய சன்னதி அப்படின்னு காட்டி கொடுத்துட்டு அந்த வேடன் அருணகிரிநாதருக்கு உதவி செஞ்சிருக்காரு. அருணகிரிநாதர் நன்றி சொல்ல திரும்பி பார்க்கும்போது அந்த வேடன் அந்த இடத்துல இருந்து மாயமா மறைஞ்சு போயிருக்கான். அது வந்தது, அந்த வேடனாக வந்தது வேற யாரும் கிடையாது, முருகனே தான். தன்னுடைய இருப்பை விராலிமலையில காட்டி கொடுக்கிறதுக்காக அருணகிரிநாதருக்கு இப்படி வழித்துணையாக வேடனாக வந்தது முருகன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு வழிகாட்டிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு விராலிமலையில ஒரு இடத்தை வச்சு அங்க சாமி கும்பிடுவாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த விராலிமலையானது நிறைய சித்தர்கள் எல்லாம் வாசம் செய்த மலை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சித்தர்கள் எல்லாம் முருகப்பெருமானை கும்பிடுறதுக்காக குரா மரங்களாகவே மாறி நின்று இந்த மலையில முருகப்பெருமானை நினைச்சு பல காலமாக தவம் இருந்து வந்தாங்களாம். எப்படி திருவண்ணாமலையில சதுரகிரியில இங்கெல்லாம் சித்தர்கள் வாசம் செஞ்சாங்க, வாசம் செய்யறாங்க அப்படின்னு நம்பப்படுதோ அதே மாதிரி தான் இந்த விராலிமலையும் சித்தர்களும் முனிவர்களும் பல காலமாக தவமியற்றி வந்த மலை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்புறம் சனகாதி முனிவர்கள்னு சொல்லுவாங்க. பிரம்மனுடைய முதற் படைப்பாக வந்த இந்த சனகாதி முனிவர்கள் எல்லாம் இந்த இடத்துல தவம் இருந்து முருகப்பெருமானுடைய தரிசனத்தை வாங்கினாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படியாக ஒரு அருமையான வரலாறு இருக்கக்கூடிய இந்த விராலிமலையில எப்படி சுருட்ட ஒரு நைவேத்தியமாக ஒரு படையலாக வைக்கக்கூடிய வழக்கம் வந்துச்சு அப்படின்னு இப்போ பார்க்க போறோம். ஒரு காலகட்டத்தில் பாளையக்காரர்கள், அதாவது நாயக்கர்களுடைய ஆட்சி நிலவக்கூடிய நேரத்தில் பாளையக்காரர்களுடைய ஆட்சியானது இந்த பகுதியில் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ பாளையக்காரர்களுக்கு கட்டுப்பட்டு இந்த பகுதியை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருந்த கருப்பமுத்து பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு மிகச்சிறந்த முருக பக்தராக இருந்திருக்காரு. வாரா வாரம் வெள்ளிக்கிழமை இந்த விராலிமலை முருகனை பார்த்து அவர் கும்பிட்டுட்டு தான் போவாரு.
இந்த கோயிலில் நடக்கக்கூடிய நிறைய திருப்பணிகள்லையும் இந்த கருப்பமுத்து பிள்ளை கலந்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்படியாக இருக்கும்போது ஒரு சமயத்தில் இந்த முருகனை பார்க்கறதுக்காக தான் வீட்டிலிருந்து கிளம்பி கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்காரு. அப்படி வார வழியிலேயே சரியான அடமழை பெஞ்சு சடார்னு வெள்ளம் வந்து பக்கத்தில் ஓடிக்கிட்டு இருந்த மாமுண்டி ஆத்துல மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு வந்துருது. அதனால இந்த பக்கம் வீட்டுக்கும் போக முடியாம அந்த பக்கம் மழை சரியா பெய்யறதுனால முருகப்பெருமான தரிசனமும் பண்ண முடியாம ரொம்ப நேரமா ஒரே இடத்துலயே கருப்பமுத்து பிள்ளை தங்கிடுறாரு. இப்போ கருப்பமுத்து பிள்ளைக்கு அந்த காலத்துல பெருசா வெளிச்சமெல்லாம் இல்லை, மழை வேற சோனு பெய்யுது, அதனால வயிற்று பசி ஒரு பக்கம் இருக்குது, குளிர்ல வேற நடுங்கிக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட நேரத்துல அவர் வச்சிருந்த ஒரு சுருட்டை எடுத்து பத்த வச்சிருந்திருக்காரு. அந்த சுருட்டை குடிச்சு இந்த குளிர்ல இருந்து உடம்ப காப்பாத்திக்கலாம் அப்படின்னு அவர் சுருட்டை பத்த வைக்கும் போது பக்கத்துல ஒரு ஆள் நிக்கிறத கவனிக்கிறாரு. அவரும் பாவமே, அவருக்கும் குளிருமே அப்படின்னு சொல்லிட்டு சுருட்டு ஒன்ன அவர்கிட்டையும் கொடுத்துருக்காரு. அப்படி பக்கத்துல நின்றுக்கிட்டு இருந்தவர் அந்த சுருட்டை வாங்கி வச்சுக்கிட்டு நம்முடைய கருப்பமுத்து பிள்ளைய பத்திரமா கோயில்ல போய் முருகப்பெருமான தரிசனம் பண்றதுக்காக அந்த அடமழையிலையும் எப்படியோ கொண்டு போய் சன்னதியில சேர்த்துறாரு. அந்த சன்னதிக்கு போய் அப்பா முருகா எப்படியோ வந்து உன்னை பார்த்துட்டனே அப்படின்னு சந்தோஷத்தோட கருப்பமுத்து பிள்ளை முருகப்பெருமானை பார்க்கும்போது அங்க ஒரு சுருட்டு, இவர் பக்கத்துல ஒருத்தர் நிக்கிறாருன்னு சொல்லி ஒரு சுருட்டை கொடுத்தாரு. அந்த சுருட்டு முருகனுடைய பாதத்துல இருக்கிறத பார்க்கிறாரு. ஆஹா, இவ்வளவு நேரமா நம்மளை வழி நடத்தி வந்த அந்த ஆளை காணமே அப்படின்னு அவர் திரும்பி பார்க்கும்போது யாரும் இல்லாம முருகனும் அந்த சுருட்டும் மட்டுமே நான் தான் உன்னை வழி நடத்தி வந்தேன் அப்படின்னு சாட்சி சொல்லும் விதமாக தான் கையில வாங்கின அந்த சுருட்டை தன்னுடைய காலடியில வச்சு viralimalai முருகன் சாட்சி சொன்னாரு அப்படின்னு சொல்லப்படுது. இதே கதையே இன்னும் சில மாற்றங்களோடு சொல்லப்படும். அதாவது இந்த கருப்பு முத்து பிள்ளை ரொம்பவே வயிற்று பசியோடையும் குளிரில் நடுங்கிக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த கருப்பு முத்து பிள்ளைக்கு புகைப்பிடிக்கக்கூடிய வழக்கம் இருக்கு. ஆனா அவர்கிட்ட அன்னைக்கு சுருட்டு இல்லாம அவர் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா வந்த ஒருத்தர் அவருக்கு சுருட்டையும் தீப்பெட்டியும் கொடுத்தாருன்னு சொல்லப்படுது. அப்படி சுருட்டையும் தீப்பெட்டியையும் கொடுத்ததே முருகப்பெருமான் தான் அப்படின்னு சில பேர் சில கருத்துக்களை சொல்றாங்க. எது எப்படியோ கருப்பமுத்து பிள்ளையுடைய வாழ்க்கை வரலாறுக்கும் விராலிமலை முருகப்பெருமானுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறதுனால கருப்பமுத்து பிள்ளை அதுக்கப்புறமா எப்பெல்லாம் விராலிமலை முருகனை கும்பிட வர்றாரோ அப்பெல்லாம் ஒரு சுருட்டை வச்சு அவருக்கு படைக்கக்கூடிய வழக்கத்தை கடைபிடிச்சு வந்திருக்காரு. அந்த பழக்கம்தான் காலங்காலமாக இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இப்படி கருப்பமுத்து பிள்ளையால ஆரம்பிச்சு வைக்கப்பட்ட அந்த வழக்கமானது கோயில்ல இன்னைக்கு வரைக்கும் சாமிக்கு படைக்கப்பட்டு பக்தர்களுக்கு அது பிரசாதமாகவும் கொடுக்கப்படுது. அதை வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சு பூஜை செய்யக்கூடிய பக்தர்களையும் நம்மளால பார்க்க முடியுது. இப்படி ஒரு நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கும்போது பிற்காலத்தில் புதுக்கோட்டையை ஆட்சி பண்ணின ராமச்சந்திர தொண்டைமான் ராசா அப்படிங்கிறவர் சுருட்டு படையலை இப்படி முருகப்பெருமானுக்கு வைக்கக்கூடாது, இது தப்பு அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்துக்கு தடை போட்டார்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட நேரத்தில் முருகப்பெருமான் இந்த ராசாவுடைய கனவுலையே போய் இந்த சுருட்டை நான் பிரசாதமாக ஏற்றுக்கிறது புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை ஊக்குவிக்கிறதுக்காக கிடையாது. அந்த இருட்டு வேளையில் அந்த காலத்தில் கருப்பமுத்து பிள்ளை தான் மட்டும் சுருட்டு பிடிச்சது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க மனுஷனுக்கும் குளிரிலிருந்து அவனை காப்பாற்றிக்கிறதுக்காக உதவியாக அந்த சுருட்டை கொடுத்தாரு பார்த்தீங்களா. அந்த உதவி செய்கிற மனப்பான்மையை ஊக்குவிக்கிறதுக்காகத்தான் இந்த சுருட்டு படையலை இன்னைக்கு வரைக்கும் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு தொண்டைமான் ராசாவுடைய கனவுல போய் முருகப்பெருமானே சொன்னதுனால இந்த வழக்கத்தை மறுபடியும் புதுக்கோட்டை மகாராசா ராமச்சந்திர தொண்டைமான் தொடர்ச்சியாக கடைபிடிக்கிறதுக்கு மறுபடியும் ஆணை பிறப்பிச்சார்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த புதுக்கோட்டை ராசாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்ததுனால அவரே இந்த சுருட்டை படையலாக வச்சதுக்கு அப்புறமா அந்த நோயானது அவரை விட்டு நீங்கி போச்சு அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. எப்படி இந்த விராலிமலையை சுத்தி பழங்காலத்திலிருந்து இப்போ சமீப காலம் வரைக்கும் ஏகப்பட்ட வரலாறுகள் சொல்லப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. இந்த கோயில் ஒரு காலகட்டத்தில் 18ஆம் 19ஆம் நூற்றாண்டுகள்ல எல்லாம் ஒரு மிகப்பெரிய போர்ப்படைகள் எல்லாம் தங்கக்கூடிய ஒரு தளவாடமாகவும் இந்த பகுதியானது பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. இந்த கோயிலில் ஒரு முக்கியமான நேர்த்தி கடன் இருக்கும். எந்த நேர்த்தி கடனுக்காகவே இந்த கோயில் ரொம்பவே பிரசித்தி. அது என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, தவிட்டுக்கு பிள்ளைய வாங்குற நேர்த்தி கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்காவது ரொம்ப வருஷமா குழந்தை பிறக்கலை அப்படின்னு சொன்னா முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அந்த குழந்தைய கொண்டு வந்து முருகப்பெருமான் கிட்டேயே வித்துருவாங்க. அதுக்கப்புறமா முருகப்பெருமானுடைய பிள்ளையாக இருக்கக்கூடிய அந்த குழந்தைய அந்த குழந்தையுடைய தாய்மாமமாரோ இல்லை சொந்தக்காரங்களோ வந்து முருகப்பெருமான் கிட்ட இருந்து தவிட்டை கொடுத்து அந்த பிள்ளையை வாங்கிடுவாங்க. தவிட்டுக்கு பிள்ளையை வாங்கிக்கிறதுன்னு சொல்லிட்டு தவிட்டை கொடுத்து பிள்ளையை வாங்கி பெத்தவங்க கிட்ட ஒப்படைப்பாங்க. அப்படி ஒப்படைச்சதுக்கு அப்புறமா முருகப்பெருமானுடைய பிள்ளை நமக்கு கிடைச்சதுனால இனி இந்த குழந்தைக்கு முருகப்பெருமானே துணை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா வளர்த்து வருவாங்க. இதே மாதிரி குழந்தைகளுக்கு ஏதாவது நோய் நொடி இருந்தாலும் முருகங்கிட்ட வித்து அந்த குழந்தைய தவிட்டுக்கு வாங்கக்கூடிய வழக்கமானது இந்த கோயிலில் கடைபிடிக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இந்த கோயிலை சுத்தி சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய நாரத முனிவருடைய விக்கிரகத்துல அவருடைய தம்புராவானது வளைஞ்சு போய் இருக்கும். நாரத முனிவர் திரிலோக சஞ்சாரி, எல்லா லோகங்களுக்கும் போய் நாராயண நாமம் பாடக்கூடியவர். அவருடைய தம்புராவே வளைஞ்சு போய் ஏன் இந்த கோயில்ல ஒரு விக்கிரகம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, எந்த கோயில்ல பழனியில மருதமலையில எல்லாம் எப்படி முருகனை தரிசிக்க போகும்போது மலைக்கு நடுவுலையே இடும்பன் சன்னதி இருக்கோ அதே மாதிரி இடும்பன் சன்னதி உண்டு. அங்க இருக்கக்கூடிய ஒரு குகை கோயில்ல மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சிவபெருமானும் பார்வதி தேவியும் நமக்கு காட்சி கொடுப்பாங்க.
இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் நாரதருக்கு ஒரு சாபத்தை போட்டதுனால அவருடைய திரிலோக சஞ்சாரமானது அடக்கப்பட்டுச்சு, அவருடைய தம்புராவும் வளைஞ்சு போச்சு. அப்படி சிவபெருமானுடைய கோபத்துக்கு நாரதர் எதுக்காக அப்படி ஆளானாரு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, ஒரு சமயத்துல பிரம்மதேவனுடைய ஆணவத்தை அடக்கிறதுக்காக சிவபெருமான் பிரம்மனுடைய ஒரு தலையை கொய்தெடுத்திருப்பாரு. அப்போ தன்னுடைய தகப்பனாரான பிரம்மனுக்கு உபசாரப்பட்டு போய் சிவபெருமான் கிட்டயே என்னுடைய தகப்பன் அப்படி என்ன தப்பு செஞ்சாரு அப்படின்னு நாரதர் எதிர்த்து கேட்கும் போது நாரதருக்கும் அந்த ஆணவம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த திரிலோக சஞ்சாரம் செய்யக்கூடிய சக்தியையும் அவருடைய தம்புராவையும் சிவபெருமான் வளைச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா நாரதர் இங்க வந்து பலகாலமாக தவம் இருந்து முருகப்பெருமானுடைய அருளால அந்த சாபமானது நீங்க பெறுவாரு. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அந்த கோயில்ல அந்த வளைஞ்ச தம்புராவோடு நம்முடைய நாரதர் உற்சவமூர்த்தி வடிவத்தில் காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு விக்கிரகத்தை நம்மளால பார்க்க முடியுது. இந்த கோயில்ல இன்னொரு முக்கியமான அதிசயமும் நடந்திருக்கு. ஒரு வாய் பேச முடியாத சிவாச்சாரியார் இந்த கோயில்ல வந்து முருகப்பெருமான வேண்டினதுக்கு அப்புறமா அவருக்கு பேசக்கூடிய வல்லமையை முருகப்பெருமான் கொடுத்தாருன்னு நம்பப்படுது. வசிஷ்டர், அருந்ததி இவங்களுடைய வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு சமயத்துல அருந்ததி தேவியானவர் சரவண பொய்கையில குழந்தையாக உதிச்சிருந்த முருகப்பெருமானுக்கு சோறூட்ட மறந்து போயிடுறாங்க. அதனால கோபப்பட்ட வசிஷ்டர் அருந்ததிக்கு ஒரு சாபத்தை போட்டதாகவும், அருந்ததி மேல சாபம் போட்டதுக்காக வசிஷ்டர் மேல கோபப்பட்டு முருகப்பெருமான் அவருக்கு ஒரு சாபம் கொடுத்ததாகவும், இவங்க ரெண்டு பேரும் அந்த சாபம் நீங்கிறதுக்காக இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான வேண்டி அந்த சாப விமோச்சனத்தை வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயிலானது மும்மலங்கள்னு சொல்லப்படக்கூடிய ஆணவம், கண்மம், மாயை, அதுல ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படக்கூடிய ஞானம் இல்லாம அறிவில்லாம அறியாமையில் இருக்கக்கூடிய அந்த ஆணவம்னு சொல்லப்படக்கூடிய அந்த முதல் மலத்தை மனிதர்களுடைய மனத்திலிருந்து அறுப்பதற்கு இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் உதவி செய்வார்னு சொல்லப்படுது. புலனடக்கத்துக்கு, இந்திரிய அடக்கத்துக்கு இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஒரு முக்கியமான தெய்வமாக இருந்து சித்தர்களுக்கெல்லாம் வழிகாட்டி கொடுத்தாருன்னு நம்பப்படுது. இந்த கோயில்ல நவகிரகங்களுக்கான சன்னதி இருக்கு. அகத்திய முனிவர், விநாயக பெருமான், தட்சிணாமூர்த்தி, நடராஜர் சுவாமி, சிவகாமி அம்மா, மாணிக்க வாசகர், சீனிவாச பெருமாள் இப்படின்னு நிறைய சாமிகளுக்கு சன்னதிகள் இருக்கு. இங்க வீரபாகுவுக்கு மற்ற இடங்கள்ல எல்லாம் பார்க்க முடியாத அளவுக்கு 5 அடி உயரத்துல பிரம்மாண்டமான சிலையானது இருக்கு. இங்க மலையுடைய அடிவாரத்துல, மலையுடைய தென் திசையில ஒரு தீர்த்தமானது இருக்கு. ஒரு பொய்கை, சரவண பொய்கைன்னு பேரு. இந்த சரவண பொய்கையுடைய மத்தியில ஒரு நாகத்தை பிரதிஷ்டை பண்ணி இருக்கிறதுனால இதை நாக தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த மலையுடைய கிழக்கு பக்கத்துல மைக்கண்ணுடையாள் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மனுடைய சன்னதி இருக்கு. எந்த தேவியை வணங்கிட்டு தான் viralimalai மேலே போய் முருகப்பெருமானை கும்பிடணும் அப்படின்னு ஒரு வழக்கமானது பழங்காலத்திலிருந்தே கடைபிடிக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இந்த கோயிலில் போய் பார்த்தோம்னா தெற்கு பார்த்த மாதிரி ராஜகோபுரமானது இருக்கும். 6 கால பூஜைகள் நடக்கக்கூடிய மிக முக்கியமான கோயிலாக இருக்கு. கிழக்க பார்த்த மாதிரி முருகப்பெருமான் காட்சி கொடுப்பாரு. இங்க 10 அடி உயரத்துல பிரம்மாண்டமான முருகப்பெருமான் 6 முகங்களோடும் 12 கைகளோடும் ஒரு மயில் மேல உட்கார்ந்த தோற்றத்துல பிரம்மாண்டமாக நமக்கு காட்சி கொடுப்பாரு. முருகப்பெருமானுடைய 2 பக்கத்திலையும் வள்ளி தெய்வானை நின்ற கோலத்துல நமக்கு காட்சி கொடுப்பாங்க. இதுல 6 முகம் கொண்ட முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லும்போது 3 முகத்தை அவருக்கு எதிரில் நின்னே நம்மளால பார்க்க முடியும். பின்னால இருக்கக்கூடிய 3 முகத்தை கண்ணாடியில அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர் தீபாராதனை காட்டும் போது நம்மளால பார்த்து தரிசனம் பண்ணிக்க முடியும். இந்த கோயில்ல முக்கியமான திருவிழாக்கள் அப்படின்னு சொல்லும்போது வைகாசி விசாகமாக இருக்கட்டும், தைப்பூசமாக இருக்கட்டும், பங்குனி உத்திரம், கந்த சஷ்டி, ஆடி கிருத்திகை இப்படின்னு முருகப்பெருமானுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய அத்தனை பண்டிகைகளும் இந்த கோயிலில் கொண்டாடப்படுது. தைப்பூசத்தை ஒட்டி இந்த கோயிலில் தேரோட்டமும் நடக்குது. நேர்த்தி கடன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மொட்டை அடிக்கிறது, காவடி எடுக்கிறது, பால் குடம் தூக்குறது, சஷ்டியில விரதம் பிடிக்கிறது. ஆண்கள் எல்லாம் இந்த கோயிலில் அங்க பிரதட்சணம் பண்ணுவாங்க. பெண்கள் எல்லாம் கும்பிடு தண்டம் அடி பிரதட்சணம் இந்த கோயிலில் பண்ணுவாங்க. இந்த கோயிலை மணவாளத்தேவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மன்னர் கட்டினார்னு நம்பப்படுது. 9ஆம் நூற்றாண்டுல ஆதித்த சோழ மன்னன் எல்லாம் இந்த கோயிலுக்கு திருப்பணிகளை பண்ணியிருக்காரு. விஜயநகர பேரரசுடைய ஆட்சி காலத்தில் 2ஆம் தேவராயருடைய காலத்தை ஒட்டுன கல்வெட்டுகள் எல்லாம் இந்த கோயிலில் கிடைச்சிருக்கு. பின்னால் வந்த நாயக்க மன்னர்களாக இருக்கட்டும், புதுக்கோட்டை மன்னர்களாக இருக்கட்டும், பாளையக்காரர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் இந்த கோயிலுக்கு நிறைய திருப்பணிகளை பண்ணியிருக்காங்க. நம்மளும் திருச்சியிலிருந்து மதுரைக்கு போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய இந்த viralimalai murugan கோயிலுக்கு வாழ்க்கையில் ஒரு தடவையாவது போய் அவரை தரிசனம் பண்ணிக்கிறணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.